Dinamalar Anmeegam YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய பணிவார்ந்த வணக்கம். என் பேர் சுப்பிரமணியம் சுப்புடின்னு சொல்லுவாங்க. நான் ட்ராமாலாம் ஆக்ட் பண்ணியிருக்கேன், சினிமாலையும் ஆக்ட் பண்ணியிருக்கேன். ஒய்ஜி மகேந்திரா என்னுடைய நாடக குரு. இப்போது ஆன்மீகத்தை பற்றி பேச வந்திருக்கேன்.
வணக்கம் சுப்புனி சார். உங்கள் வாழ்க்கையில் சரிபாதியான மனைவியை பற்றி சொல்லுங்கள்.
மனைவி தான் என்னோடய வாழ்க்கை சார். மனைவி அவள் வந்து அப்டேட் கிடையாது, ரொம்ப ஒரு பெரிய இன்டெலிஜென்ட் கிடையாது. ஆனாலும் என்னை பார்த்துக்கிற ஒரு ஜீவன்னா அவள் தான் சார். எனக்கு ஒரு தலைவலின்னா கூட அவளுக்கு கோபம் வந்துடும். நீங்கள் தலைவலியெல்லாம் ஒன்றும் கிடையாது உங்களுக்கு, ஒன்றும் நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட தேவை வராதும்பா. அந்த அளவுக்கு பாசம். இப்போ நான் எனக்கு உடம்பு சரியில்லாமல் படுத்திருந்தா கூட என்னை பார்க்குறதுக்கு ஒரு ஜீவன்னா அது என் மனைவி தான் சார். சத்தியமாக லைஃப்பில் மனைவி இல்லாமல் இருக்கிறது கொடூரம் சார், மகா பாபம். மனைவியை நேசிங்க சார். மனைவிக்கு நீங்கள் அடிமையாக இருக்கிறதுல தப்பே கிடையாது சார். நீங்கள் ஏதாவது போட்டியில் மனைவி ஜெயிச்சான்னு விட்டு கொடுங்க சார். மனைவி வேணும் சார். மனைவி இருந்தால் தான் சார் வாழ்க்கை.
உங்கள் நடிப்புலகில் மறக்க முடியாத கேரக்டர் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
மறக்க முடியாத கேரக்டர் ரோல்னா ஆரம்பத்தில் ரகசியம் பரம ரகசியம்னு முதல் பத்து யுகம் குருக்ஷேத்திரம் பண்ணேன். ரகசியம் பரம ரகசியம் தான் எங்கள் குருஜி மூலமாக சுப்புனிங்கிறத வெளில தெரிய ஆரம்பித்தது. அப்புறம் கடமை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிற ஒரு இதில் ஒரு மியூசிக் கொடுத்துட்டே ஒரு ஒரு சின்ன பையன் ரோல். அப்புறம் மிஸ்டர் பிரெயின் 1992 ஒரு villain sir, main villain. Mahendra hero, நான் வில்லன். பாருங்க, எல்லாரும் வேண்டாம் வேண்டானா, சுப்புனி வந்து ஷார்ட்டாக இருக்கான் சரியாக வராதுன்னா மகேந்திரா தான் நோ, என்னோடய சுப்புனி தான் பண்ணணும்னா நல்லா போச்சு. மிஸ்டர் பிரெயின் நல்லா நிறைய வாட்டி போட்டோம் நாங்கள் அந்த ட்ராமாவை, மிஸ்டர் பிரெயின். அதே மாதிரி லக்ஷ்மி கல்யாண வைபோகம்ல வைபோகமே லக்ஷ்மி கல்யாண வைபோகமே 93ல் ஒரு ப்ளே போட்டோம். அதில் வம்பு வம்பு பேசுகிற வேப்பத்தூர் கோஷ்டியாக பண்ணேன். ரொம்ப பிடிச்ச ரோல் எனக்கு. அவ்வளோ நல்ல பேர் கிடச்சிது. அஃப்கோர்ஸ் என்னோட குருஜியோட அனுகிரகம் தான்.
நீங்கள் சந்தித்த மகான்கள் அவங்களோட உபதேசம் பற்றி சொல்லுங்களேன்.
நான் சந்தித்த மகானில் நான் சந்திக்காத மகான் மகாபெரிவா தான். நான் நேரில் பார்த்ததே இல்லை அவரை. இது என்னோடய பாபம் தான் போட்டிருக்கு, அவரை பார்க்க முடியாத பண்ணி கொடுத்து. ஆனால் அவரை பற்றி நிறைய படிச்சிருக்கேன். கல்கி, கலைமகள், அப்புறம் நிறைய புஸ்தகங்கள் அவரை பற்றி படிச்சிருக்கேன். இன்னும் யூடியூப்பில் நிறையா வருது. அப்புறம் சக்தி மாடல்லாம் நிறையா வருது. அவரை பற்றி படிக்கும்போது நல்ல ஜலம் வருது. எப்பேற்பட்ட மகான், எப்பேற்பட்ட மகான். அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொன்னார் சார். ஆன்மீகத்தில் உருவ வழிபாடு வேணுமான்னு கேட்கறதுக்கு அவர் அழகாக சொன்னார். அப்பா, நீ உன்னோட மைண்டை, ஒரு மனசை ஒரு இடத்துல வைக்கணுன்னா அதுக்கு ஒரு விக்கிரகம் வேணும் இல்லையா? அதுக்கு தான் சில வழிபாடுன்னு வச்சா. ஒன்ஸ் உனக்கு உண்மையான சுரூபம் தெரிஞ்சு போச்சுன்னா அந்த விக்கிரகம் தேவையில்லை. அது ஒரு முக்கியமான விஷயம் தான். உருவ வழிபாடு ஏன்னு அழகாக அர்த்தம் சொன்னார். உருவம் இருந்தால் தான் உன்னோட மனசை செலுத்த முடியும், உன்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். உண்மையான கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ண போகிறோம். உண்மையான கான்சன்ட்ரேஷன் உங்களுக்கு வந்த அப்புறம் அந்த சிலை தேவையில்லை. உண்மையான சுரூபம் தெரிஞ்சு போயிடும்ல, அது வரைக்கும் சிலை வழிபாடு உருவ வழிபாடு தேவைன்னு சொன்னார். அந்த வார்த்தையை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன்.
உங்கள் கூட நடித்த விஐபிகளுடனான அனுபவம் பற்றி.
நான் வந்து எங்கள் ட்ராமா வந்து 1978 பரீட்சைக்கு நேரமாச்சு ஒரு ட்ராமா போட்டோம். அந்த ட்ராமாவில் வந்து ஒரு ரவுடி ரோல் பண்ணுவேன் நான். அப்புறம் 82ல் முக்தா சீனிவாசனை வந்து அந்த படத்தை தயாரித்தோம். எனக்கு அப்போ ஆஃபீஸு பிஸியாக இருந்தேன். ட்ராமாவுக்கு அடிக்கடி லீவ் போட முடியாது இருந்தது. படத்துக்கு எப்படிடா லீவ் போடுறது மாட்டேன்னு சொன்னேன். அப்புறம் பாட்சா நான் ஃபோன் பண்ணுறேன், வாடா ஆக்ட் பண்ணுறான்னார். அப்புறம் முக்தா சீனிவாஸ் சாரே ஃபோன் பண்ணி வந்து பண்ணுப்பா அப்படின்னார். சரின்னு பண்ணினேன். ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் ஒரு ரவுடி ரோலாக ஷூலாம் போட்டுட்டு ஒரு ரவுடி மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போய் நிற்கிறேன். நம்ம மகாகுரு சிவாஜி கணேசன் சார் நிற்கிறார். நமஸ்காரம் சார், நான் வாடா அப்படி கூப்பிட்டு எனக்கு அவர் தான் அந்த சட்டையை எப்படி போடணுன்னு போட்டு காலரை கட்டி விட்டு எல்லாம் ட்ரெஸ் பண்ணி தைரியமாக பண்ணு. மகேந்திர கூப்பிட்டு அவன் பொண்ணும்போது குறுக்கு குறுக்கு ஜோக்கெல்லாம் அடிக்காத, இது அவன் சீன், அவன் தான் பண்ணுன்னார். எப்படி சார் எப்படி இருக்கும் லைஃப்பில்? ஃபஸ்ட்டு டைம் அவரை மீட் பண்ணும்போது இப்படி ஒரு வாய்ப்பு யாருக்கா கிடைக்குமா? எல்லாமே தெய்வ சங்கல்பம் தான். அதே மாதிரி ரஜினி சார் ரொம்ப சிம்பிளஸ்ட் மேன் சார், ரொம்ப சிம்பிள். அதாவது ஒரு மனித நேயம், அப்புறம் ஒரு சிம்பிளிசிட்டின்னா ரஜினி சார் தான். அவர் எங்களை ட்ராமாக்கெல்லாம் அடிக்கடி வருவார். உள்ளே வந்து ஒவ்வொருத்தட்டையும் பிரமாமா பண்ணுற மாதிரி சொல்லிட்டு போவார், என்னன்னு சொல்வார். அப்போது அருணாச்சலம் படம் எடுத்துக்கும் போது மகேந்திராட்ட சொல்கிறேன், உங்கள் ட்ரூப்பில் ஒருத்தருக்கு நான் சான்ஸ் தரேன்னு எனக்கு சான்ஸ் கொடுத்தார். இன்ஃபேக்ட் அதுக்கு முன்னாடி பரீட்சைக்கு நேரமாச்சுக்கு அப்புறம் சிவப்பு சூரியன்னு ஒரு படம் எடுத்தான். அதில் முக்தா சீனிவாசன் வாடா இதில் ஆக்ட் பண்ணுன்னார். நல்ல ரோல் இதில். அதில் அவர் வந்து வெளியூர்லேருந்து வருவார் ஷிப்பில். நானும் அனுமந்துவும் நான் வந்து கைடு. அவனுக்கு தமிழ் தெரியாதுன்னு வச்சுட்டு கச்சம் தான் திட்டுவோம். மவுண்ட் ரோட்டில் வரும்போது சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு தான் கபாலி கோயில்ன்றேன் சென்ட்ரல் ஸ்டேஷனை. மவுண்ட் ரோட் வழியாக வரும்போது எல்ஐசி பார்த்து சார் சிவாஜி கணேசன் வீடு அப்படின்றவேன். சிவாஜி கணேசன் வீடா? அப்போ எல்ஐசின்பா. ஐயோ என்னடா பேமனே கெண்டப்பனா கேள்வி கேட்குறான். எல்ஐசினா லயன் ஆஃப் இந்தியன் சினிமா அப்படி ஸ்கிரிப்டு தான் அவர் சொன்னோம். ரொம்ப நல்லா நல்லா இருந்தது அந்த ரோல், எனக்கு பிடிச்சிருந்தது.
அதுக்கப்புறம் கடைசியில் வந்து அவர் தமிழ் தெரியுங்கிற போட்டு அடிப்பார். அப்புறம் அவரோட நான் சமாதானம் ஆகிடுவேன். அப்போது ரொம்ப ரொம்ப ரஜினா பெரிய ஆலோசனை ரொம்ப சாதாரணமாக படிக்கிறவர், சிம்பிளஸ்ட் மேன். அதுக்கப்புறம் அருணாச்சலம் ஹைதராபாத்தில் ஜூப்ளி ஹில்ஸ் தான் ஷூட்டிங். அவர் வந்து மேக்கப் ரூமு அந்த பேர் என்ன கேரவன்லாம் ஒன்றும் கேட்கல, அந்த கிரவுண்ட்லேயே உட்காந்து மேக்கப் போட்டார் அவர். ஷார்ட் ஆரம்பம் அதெல்லாம் முடிஞ்சது. அப்புறம் ஒரு ஷர்ட்டில் ஒரு விபூதி எட்டுனார் குனிஞ்சு. அப்பட்ட சொன்ன, சார் மன்னிச்சுங்கோ, குனிஞ்ச விபூதி எட்டுக்கப்படாது சார், நிமித்து தான் எட்டுக்கணும். ஓ அப்படியா, சாரி சுப்னி, நான் கண்ணை விழ போகிறதே இருந்தேன், ஏன் அப்படி பண்ணுறோமாண்டார். யாராவது அப்படி சொல்லுவாங்களா சார்? எப்பேற்பட்ட மனுஷன், எப்பேற்பட்ட அக்செப்ட் பண்ணார் பாருங்க, உண்மையிலேயே பெரிய விஷயம் சார். அதுக்கப்புறம் அந்த சீன் ஆக்ட் பண்ணால் காப்பி கொடுக்குற சீன் துப்பிடுறது, நான் பயங்கரமாக துப்பிட்டேன். எல்லாருமே துப்பி பேச்சு பண்ணியிருந்தேன் சார். செகண்ட் டைம் வேணாமல் துப்பிட்டேன் சார். வெரி குட், நீங்கள் நிறையா படம் பண்ணுங்க சுப்பனி அப்படின்னார். நான் சொன்னதுனால எனக்கு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருந்தேன்ல, என்னால் எந்த படமும் அக்செப்ட் பண்ண முடியல. ஏற்கனவே Saturday Sunday Saturday Sunday drama, படம் வேறு ஆக்ட் பண்ணாக்க ஆஃபீஸ் ஒர்க் யார் பண்ணுறது? நான் எந்த சமயத்துலையும் சம்பளம் குறைச்சல் அதிகம் அதை பற்றி இல்லை, ஆஃபீஸ் முக்கியம். ஆஃபீஸில் செட்டில் ஆகிட்டேன் நான். படத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன் நான் அப்போவே. அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த மகான் இருக்கார், மகா குரு நம்ம நடிகர் திலகம், ஆனந்த கண்ணின்னு ஒரு படம். அதில் எனக்கு வந்து ரொம்ப டைலாக்கெல்லாம் கிடையாது, டைலாக்கே கிடையாது ஆக்சுவலாக. ரோல் பண்ணேன். அப்போது நான் தேங்காய் சீனம் உதயங்க அப்பா உக்காண்ட்ருக்கோம். அவன் யாரோ வாந்தி எடுத்துருவா, என்னது இது அசிங்கமாக இருக்கேம்மா தேங்காய் சீனன் சார், நான் கழுவி விட்டுறேன் அப்படின்னு ஷார்ட்டுக்கு முன்னாடி சிவாஜி கணேசன் சொன்னார். அவர்னா அவர் பிராமின் கேரக்டர். சார் மன்னிச்சுங்கோ, கழுவி விட்டுறேன்னு சொல்லப்படாது, அலம்பி விட்டுறேன்னு தான் சொல்கிறோன்னா. ஓ தேங்க்ஸ்மா, உடனே இருவா அலம்பி விட்டுறேன்னு சொன்னார் சார். சார் இவெல்லாம் தான் சார் மகான். நாங்கள் ஒய்ஜிபி பற்றி அவசியம் சொல்லணும் சார். நாங்கள் Malaysia 1978 first time foreign போகிறோம். ஷிப்பில் போனோம். ஏகப்பட்ட வரவேற்பு பாச்சனாக்கு. இந்த மனோகர்னு ஒரு ஃப்ரெண்டு, ஐஜி மனோகர்னு, செம்ம வரவேற்பு. நான் எங்களுக்குன்னு நினச்சேன், பார்த்தா அவருக்கு தான், பாச்சனாக்கு தான் அவ்வளோ வரவேற்பு. போய் உட்காந்து போயிட்டோம். அங்கே போய் நைட்டு பசங்களா சாப்பிட போகிறேன்னா அவர் பரிமாறுவார். படுத்துக்கும் போது இருறா இருறா எல்லாத்தையும் பெருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் பெருக்குவார். அவர் யார்? Customs officer, deputy commissioner of customs. அவர் அலம்பி விட்டுட்டு பெருக்கி விட்டு எல்லாம் பண்ணுவார். எப்படிப்பட்ட மனுஷன் பார்த்தீங்களா? உண்மையிலேயே லைஃப்பில் மனுஷனில் மகானாக இருக்கிறவன் இவாளெல்லாம் தான் சார்.
உங்கள் வாழ்க்கை நிறைவாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
என் வாழ்க்கை நிறைவாதாமல் இருக்குது, எந்த குறையும் இல்லை. என் பிள்ளையாரப்பா ஒரு குறை வைக்கலை எனக்கு. நான் சாப்பிடும்போது நினச்சிப்பேன், பிள்ளையாரப்பா நான் சாப்பிட்ற இந்த உணவு எல்லாரும் கிடைக்கணும்னு வேண்டிப்பேன் நான். ஏன்னா அந்த உணவு பசிக்கு உணவு தானே பெரிய விஷயம். இந்த நான் சாப்பிட்ற உணவு எல்லாரும் கிடைக்கட்டும், யாரும் கஷ்டப்படக்கூடாது. யாராவது கொஞ்சம் சாப்பிட கஷ்டப்பட்டால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் பகவானை வேண்டிக்கிறது நம்ம சாப்பிடும்போது நான் சாப்பிட்ற உணவு எல்லாரும் கிடைக்கட்டும், எல்லாரும் சாப்பிடணும்னு வேண்டிப்பேன். அதனால் ஒரு குறையும் இல்லை எனக்கு. எந்த கொஞ்சம் ஃபைனான்ஷியலி கொஞ்சம் இதுவாக இருந்தாலும் என்னோடய அண்ணா பொண்ணு, அக்கா பொண்ணு, என் மருமா எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறா எனக்கு. லைஃப்பில் ஒரு குறையும் இல்லை சார். பரம சந்தோஷமாக இருக்கேன். இல்லை என் பிள்ளையாருமா பார்த்துக்கிறேன்.
குறைவில்லாத வாழ்க்கை அப்படின்னா மீண்டும் உங்களுக்கு பிறக்கிறதுக்கு ஆசை இருக்கா?
எனக்கு அதை பற்றிலாம் ரொம்ப தெரியாது சார். பிறக்கிறதா வேண்டாமா அதெல்லாம் இல்லை. இருக்கிற வாழ்க்கை நல்லபடியாக வாழ்ந்துட்டு போவோமே தான் நினைக்கிறேன். அதை அடுத்ததை பற்றி நான் நினைக்கவே இல்லை சார்.
உங்கள் கூட பிறந்தவங்களை பற்றி சொல்லுங்கள்.
என் கூட பிறந்தவல்ல பெரிய அண்ணா பேர் டிஎம் ராமசுவாமி, புரூக்பான் சேல்ஸ்மேனாக இருந்தார். அடுத்தது எங்கள் அக்கா விசாலம்னு, அத்தை பேர் வந்து கே சுப்பிரமணியன் ரயில்வேஸில் இருந்தார். சமீபத்தில் காலமானார் அவர். அதே மாதிரி பெரிய அண்ணா டிஎம் ராமசாமி காலமாயிட்டார். அதுக்கப்புறம் டிஎம் சங்கரன் ஃபிலிப்ஸில் ரிட்டையர்ட் ஆகிட்டார். இப்போ பையனோட நைரோபியில் இருக்கார். அடுத்தது நான் கடைசி பையன். கடைசி குட்டினால அவ்வளோ சொல்லும், நான் பயங்கர சொல்லும். எங்கள் பெரிய அண்ணா நான் வேலைக்கு போய் சாகரத்துக்கு ஒரு வருஷம் முன்னாடி கூட என் கண்ணு வாடா செல்லம், என் குழந்தைக்கு சாப்பாடு போடுறி என் குழந்தை அப்படி தான் சொல்லிட்டு இருப்பேன். பெரிய அண்ணா குழந்தையாகவே இருந்தேன் நான். எனக்கு நான் 60 வயசு இருக்கேன், என் கண்ணாட்ட குழந்தையாகவே இருந்தேன் நான். என் பெரிய அண்ணா அவ்வளோ சொல்லும். சின்ன வயசுல அவ்வளோ விளையாட்டு சாமான் வாங்கி தருவாளாம். வெளியூர் போனால் ஒரு விளையாட்டு சாமான் வாங்கி தருவாளாம் எனக்கு. அவ்வளோ செல்லமாக இருந்தேன் பெரிய அண்ணாக்கு. சின்ன அண்ணா என்னை படிக்க வச்சு ஆளாக்கி இப்போ ட்ராமாவுக்கு போனால் சின்னதான் தான், அந்த காலத்துல எனக்கு தனியாக போக தெரியாது. சின்ன அண்ணா தான் சைக்கிள் வச்சு அழைச்சின்னு போவான். சின்ன அண்ணா வந்து இனாகுரேஷன் ஒரு பிள்ளை ஆச்சுன்னா ராத்திரி தூங்க மாட்டான். நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். எப்படிடா போச்சு பிள்ளை, நல்லா போச்சாடா அப்படிம்பா. அதே மாதிரி ஏதோ புது ட்ராமா என்ன வந்துச்சுன்னா, டேய் இந்த ட்ராமா புதுசாக வர போகிறதுடா அப்படின்னு கூட சொல்லுவான். அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் சின்ன அண்ணாக்கு. இன்றைக்கும் இங்கே வரத்து கூட எங்கள் நான் சின்ன நட்டை சொல்லிட்டு தான் வந்து நைரோபியில் இருக்கா, வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சேன், ஏதோ ஸ்லோன்னு சொல்லி ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணேன் எனக்கு. இதெல்லாம் தான் என்னோடய ஃபேமிலி.
உயரமாக இல்லையேன்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா சார்?
உண்மையிலேயே என் ஹைட்டை பற்றி சின்ன வயசில் ஒரு காம்ப்ளெக்ஸ் இருந்தது சார் எனக்கு. அதால் தான் நான் கல்யாணம் பண்ணிக்கவே சம்மதிக்கலை. என்னடா இது இப்படி இருக்குமே, நம்ம ஒய்ஃபையில் போகும்போது ஏதாவது கலாட்டா பண்ணால் என்ன பண்ணுறது, அவளுக்கு அவமானம் எனக்கேன்னு நினச்சது உண்டு சின்ன வயசில் தான். அப்புறம் இந்த வளர்ந்த அப்புறம் இன்னும் என் பிள்ளையாரப்பா இருக்கான் பார்த்துப்பான்னு சொல்லிட்டு கல்யாணம் அப்புறம் கொஞ்சம் இருந்தது. அப்புறம் அதுவும் சரியாக போச்சு. என் ஒய்ஃப் என்னை விட ஹைட்டு பட் அது பெருசாக எனக்கு தெரியல. இப்போல்லாம் நான் அந்த இதுவே இல்லை எனக்கு. இப்போ ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் நான்.
இல்லை, அந்த ஹைட்டுங்கிற ஒரு உணர்வு இல்லாமல் தான் இருக்குது எனக்கு இப்போ. அதை பற்றியே கவலைப்படலை. நீங்கள் உருவத்தை பற்றி கவலையப்படாதுங்க சார். உங்கள் உள்ளத்தை பாருங்கள். உங்கள் கண்களில் என்றைக்கு அன்பு தெரியணும் சார். அவ்வளோதான் விஷயம். கண்களில் அன்பு தெரியணும், இரக்கம் தெரியணும். அது இருந்தால் போதும் சார், உங்களை உலகம் மதிக்கும். நீங்கள் நான் ஹைட்டாக இருக்கேன், குண்டாக இருக்கேன், உயரமாக இருக்கேன், அந்த உணர்வே வேண்டாம். ஹைட்டாக இருக்க, குண்டாக இருக்க, முடி இருக்க, அந்த கர்வம் இருந்தாலும் தப்பு. குள்ளமாக இருக்கே அப்படின்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருந்தாலும் தப்பு. எதை பற்றியும் கவலைப்படாத. உங்கள் கண்களில் என்றைக்கும் அன்பு தெரியணும் சார், அடக்கம் தெரியணும் சார். போதும், உங்களை மதிக்கும், உலகம் உங்களை மதிக்கும். அப்புறம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நேற்று கமலா ஆரஞ்சு உரிச்சி சாப்பிட்டுருந்தேன். அந்த தோல் வந்து கெட்டியாக தான் இருக்குது. அவ்வளோ பாதுகாக்கிறது சொலையை பாதுகாக்கிறது அந்த அளவுக்கு சொலையை. ஆனால் உரிச்சா அடுத்த நிமிஷம் டக்கு டக்குன்னு எல்லாம் வெள்ளம் வந்துடுச்சு. ஆனால் நீங்கள் சாத்துக்குடி உரிச்சு பாருங்க, லேஸில் உரிக்க முடியாது. அது ஒரு மாதிரி பிரித்து கட்டி ஒரு ஏதாவது கத்தி வச்சு இது வச்சு தான் உரிச்சா தான் முடியும். என்னோ தோணுது போ. இந்த கமலா ஆரஞ்சுக்கு டிட்டாச்சு அட்டாச்மெண்ட்டு ஒன்று, அந்த உள்ளே இருக்கிற சொலை வெளில ஒன்றும் விரும்பிடுத்துனா போகிறோம், டக்கு டக்குன்னு வெளில வந்துடும் தோல். சாத்துக்குடியில் அது விட்டு மனசே வராது. அதுக்கு பாவம், அது ஒரு அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி. நீங்கள் பாருங்க, சாத்துக்குடி உரிக்கவே வராது. கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு பிச்சு தான் உதிரிக்கணும். இந்த டிட்டாச்சு அட்டாச்மெண்ட் தான் சார் லைஃப்பில் நல்லது. எல்லாருக்கும் மிக்க நன்றி. எஸ்பெஷலி Dinamalar Anmeegam YouTube channel நேயர்களுக்கு என்னோடய பரிபூர்ண நன்றி. அந்த தினமலர் நிர்வாகிகளுக்கு என்னுடைய நன்றி. இது ஒரு என்னோடய அட்வைஸ் மாதிரி நீங்கள் எடுத்துக்காதீங்க, அது தப்பாயிடும். உங்களுக்கு இந்த என்னுடைய வார்த்தைகள் என்னுடைய அனுபவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நல்லது எடுத்துங்கோ. அது உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படுத்துதா, உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.